வணக்கம், என் பேர் ரேஷ்மா. நான் செகண்ட் பிஎஸ்சி ஏஐடிஎஸ்லேருந்து வரேன். நான் வந்துட்டு ஒரு புத்தகத்துலேருந்து ஒரு சிறந்த கதையை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எழுதினவங்க யாருன்னா கிரண் பால் அப்படிங்கிறவங்க. இது வந்துட்டு ஒரு சிட்டுக்குருவி கதை. ஒரு பெரிய காட்டில் நிறைய பறவைகள் இருக்கிற காட்டில் இந்த சிட்டுக்குருவியும் ஒன்றாக இருக்குது. அப்போ வந்துட்டு ஒரு போட்டி நடத்துகிறாங்க அந்த காட்டில். என்ன போட்டி அப்படின்னா, மொத்த காட்டிலேயே இருக்கிற பறவைகள்லையே எது அழகான பறவை, ஒரே ஒரு பறவை அப்படிங்கிறது தான் போட்டி. அதில் இந்த சிட்டுக்குருவியும் கலந்துக்க ஆசைப்படுது. ஆனால் அந்த சிட்டுக்குருவிக்கு என்னென்னா அழகான ஒரு ரெக்கை இல்லை, சரியான ஒரு சவுண்ட், ஒரு சத்தம் இல்லை அப்படிங்கிறது நினச்சி அது ரொம்ப சோகமாக இருக்குது. எல்லா பறவைகளும் அதுக்கு வந்துட்டு பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறப்போ இந்த சிட்டுக்குருவி மட்டும் உட்காந்து சோகமாக உட்காந்து சிந்தனை செஞ்சு செய்யுது. எல்லாரும் எல்லாத்துக்குமே அழகான ரெக்கை இருக்குது, மயில், கிளி அவங்களுக்குலாம் ஒரு நல்ல வண்ணம் இருக்குது, நல்ல ரெக்கை இருக்குது, நல்ல சத்தம் இருக்குது, எனக்கு இது எதுவுமே இல்லையே, என்னால் இதில் கலந்துக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக உட்காந்து வரு அது வருத்தமாக இருக்குது. அப்போது அந்த பயிற்சி செய்கிற ஒரு பறவைகளில் ஒரு சின்ன பறவைக்கு வந்துட்டு அடிபட்டுருது, கால் உடஞ்சி போயிடுது. அப்போ வந்துட்டு அந்த பயிற்சி பண்ணிட்டு இருக்கிற மற்ற பறவைகள் எதுவுமே இதுக்கு உதவி செய்யலை, அப்படியே விட்டுட்டா அப்படியே விட்டுடுச்சு. அப்போ வந்துட்டு இந்த சிட்டுக்குருவி என்ன பண்ணுது, அந்த கால் உடஞ்சி போன அந்த குருவியை போய் காப்பாற்றி இது அதை வந்துட்டு அதோட வாழ்க்கை வந்துட்டு இது சேவ் பண்ணுது. அப்போ வந்துட்டு என்ன ஆகுது, ஒரு அந்த அந்த போட்டி நடந்து முடியுது. அந்த போட்டியோட வெற்றியாளர் யார் அப்படிங்கிறது சொல்கிற நாளும் வந்துருச்சு. அது யார் சொல்லுவாங்கன்னா, அந்த பறவைகளையே ஒரு முதிய ஒரு பறவை, ஒரு ஆந்தை தான் அது அரசர் மாதிரி. மற்ற எல்லா பறவைகளையும் பறவைகளுக்கும் அது அரசர் மாதிரி. அது வந்துட்டு அதோட வெற்றியாளர் யார் அப்படிங்கிறது வந்துட்டு அது சொல்லுது. அப்போ வந்துட்டு சொல்கிறப்ப எல்லாரும் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆந்தை என்னங்குது, இந்த போட்டியோட வெற்றியாளர் வந்துட்டு அந்த சிட்டுக்குருவியும் அந்த கீழே விழுந்து அடிப்பட்ட அந்த குருவியும் தான் அப்படின்னு சொல்லுது. அப்போ எல்லாருமே ஷாக்கா, மற்ற பறவை எல்லாருமே ஷாக்கா எல்லாமே ஷாக் ஆகுது. அப்போ என்னன்னு பார்த்தா அந்த ஆந்தை என்ன சொல்லுதுன்னா, அழகுங்கிறது வெளித்தோற்றம் மட்டும் நான் சொல்லலை, நான் வந்துட்டு அழகுங்கிறது மனதளவுலையும் தான் அந்த போட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, ஒருத்தவங்களை தோ ஒருத்தவங்களோட தோற்றத்தை பார்த்து அவங்க இப்படி தான் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எண்ணி எண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த புத்தகங்கள்லேயே எனக்கு என்னை கவர்ந்து என்னை எனக்கு அந்த புத்தகங்கள் பிடிச்சி அது வாழ்க்கை வரலாறோடு ஒப்பிட்டு இருக்கிற ஒரு சிறந்த புத்தகத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கேன். அது வந்து அந்த புத்தகத்தை எழுதியவர் வந்து ஜெயகாந்தன். அந்த புத்தகத்தோட டாபிக் என்னென்னா, ஒரு மனிதன் ஒரு உலகம் ஒரு வீடு. இது வந்து சிறந்த சிறுகதை ஜெயகாந்தன் எழுதுனதுலேயே.
என்னன்னா, இந்த கதையோட கதாநாயகன் யாருன்னா நரசிம்மன். நரசிம்மன் வந்து ஒரு சிறிய ஏழை வீட்டை சேர்ந்தவன். ரொம்ப கஷ்டத்தை அடுத்த வேளை உணவுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலியிலேருந்து வரவங்க, அவ்வளோ பேக்ரவுண்டில் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண குடிசை வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதன் அவன் வந்து கனவு காண்றான். என்னன்னா, அவன் நல்ல ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக அவனுக்குன்னு தனியாக சொந்தமாக வீடு கட்டி தன்னுடைய குடும்பத்தார்கள் முன்னாடி நல்ல அந்தஸ்தோட நல்ல கௌரவத்தோடு இருக்கணும்னு அவன் நல்ல ஒரு கனவு காண்றான். அதை மாதிரியே அவனுக்கு அடுத்த வேளை, ஏன்னா அடுத்த வேளை உணவு அப்படிங்கிறதே அவனுக்கு வந்து சிரமமாக இருக்கும்போது அந்த வீடு அப்படிங்கிறது அவனுக்கு பெரிய கனவாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி அவன் அந்த கனவு காண்டுட்டு இருக்கும்போது அந்த கனவுக்கு உண்டான ஏற்பாடுகள் அவன் செய்யறான். பணம் சேர்த்து வைக்கிறது, சிறு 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 சிறியா சிறிய சிறிதாக பணம் சேர்த்து வச்சு பல ஆண்டுகள் கழிச்சு அவன் சொன்ன மாதிரியே நினச்ச மாதிரியே அவன் வந்து ஒரு சிறிய வீடு கட்டிடுறான். கட்டு இது வந்து இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஜெயகாந்தன் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு சாதாரண மனிதனுடைய லட்சியம் அப்படிங்கிறது எவ்வளோ உயர்வானது அப்படிங்கிறது சொல்ல வர்றாரு. ஒரு சாதாரண மனிதன் நினைச்சா எதுனாலும் செய்ய முடியும், அதனால கனவு காணுங்கள் என்று அப்துல் கலாம் மாதிரி சொல்கிறார். நன்றி.
வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் புத்தகம் கருவாச்சி காவியம். கருவாச்சி காவியம் அப்படின்னாவே நம்ம கருவாச்சியினுடைய வாழ்க்கையை தான் வந்து இந்த கதையில பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி நமக்கு ஒரு யூகம் வந்திருக்கும். ஆனா கருவாச்சி காவியம் மற்ற கிராமிய இலக்கியங்கள்லேருந்து மாறுபட்டு இருக்கிறதுக்கான காரணம் அதை அவர் விவரிச்சிருக்கிற விதம். ஏன்னா புத்தகத்தினுடைய ஒவ்வொரு பக்கங்களுமே வர்ணனைகள் மிகுந்ததாக காணப்படும். சொல்லப்போனால் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நடந்த ஒரு உதாரணம், அவங்க எப்படி இருந்தாங்கங்கிறதுக்கான உதாரணம், உதாரணங்களுக்கே சில ஓமைகளை போட்டு நம்மளை அதை படிக்கிற ஆர்வத்தை தூண்டுறதுக்கான விஷயமா இது இருந்திருக்கும். அதனால தான் இது மற்ற கிராமிய இலக்கியங்கள்லேருந்து மாறுபட்டு இருக்கிறதாகவும் படிக்கிறவங்களுக்கு மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்துறதாகவும் இந்த கருவாச்சி காவியம் அமைஞ்சிருக்குது. கருவாச்சி காவியத்துடைய கருவாச்சியினுடைய பாத்திரமானது சிரமம் சிரமம் சிரமம்னே அமைஞ்சிருக்கும். ஒரு பெண்ணுக்கு இத்தனை சிரமங்கள் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி நம்மளையே வந்து ஆச்சரியப்படுத்த முடியும். இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நம்மளையே தூண்டுற அளவுக்குமான பாத்திரமா கருவாச்சியினுடைய பாத்திரம் இருக்கும். கருவாச்சியை சுற்றியே கதைகள் நகர நகர பாத்திரங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். பாத்திரங்களுடைய எண்ணிக்கை அதிகமானாலுமே கூட ஒவ்வொரு பாத்திரத்திற்கும் அவர் சேர்த்திருக்கும் வலுங்கிறது வந்து முக்கியமானதாக இருக்கும். அவருடைய தாயார் இறந்தப்ப எடுத்து அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கே ஒரு பெரிய கேள்விக்குறி உண்டாயிருக்கும். அவருடைய வாழ்க்கையை முடிஞ்சு போயிருக்குமாங்கிற அளவுக்கு முடிஞ்சிருக்கும். ஒவ்வொரு பாத்திரத்தினுடைய வலு இருக்கும். அந்த பாத்திரத்துல வளையல் விற்கிறவராக இருந்தாலும், வளையல் விற்கிறவரோட பொண்ணா இருந்தாலும், யாருன்னே தெரியாத ஒருத்தர் இறந்ததுக்கு கூலிக்கு மாரடிக்கிறதுக்கு போறதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாத்திரத்தையுமே அந்த இறந்தவர் எப்படி கஞ்சனா இருந்தாருன்னு ஒவ்வொரு சின்ன நுணுக்கமான விஷயங்களுமே கூட நம்ம அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கான ஆர்வத்தை என்ன பண்ணுதுங்க, தூண்டுறதா இருந்தது. இந்த கதை வந்து மற்ற படங்கள்ல வர மாதிரி அழகான இயற்கை எழில் சூழ்ந்த கிராமம் அப்படிலாம் சொல்ல முடியாது. வறட்சி எப்படி இருந்தது, வறட்சியின் கொடுமைகள் எப்படி இருந்தது, தாது வருட பஞ்சத்தை நம் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற மாதிரியான நிறைய விஷயங்களை கவிஞர் இதில் என்ன பண்ணியிருக்காருன்னா கொண்டு வந்திருக்காரு. ஒரு வட்டார இலக்கியமா இல்லாம இது பொதுவான சுதந்திரத்திற்கு முன்னாடியான தமிழக கிராமங்களினுடைய நிலையை எடுத்து உரைக்கிற மாதிரி இந்த புத்தகம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த புத்தகத்துல கருவாச்சியுடைய வாழ்க்கை என்னதான் ஆகுங்கிறது வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவுமே இருந்திருக்கும். பெயருக்கு ஏற்ற மாதிரியே கருவாச்சி கட்டையன். இதுக்கு முன்னாடி எழுதின இவர் எழுதின இலக்கியமான கள்ளிக்காட்டு இதிகாசத்துல கூட பேயத்தேவர் அப்படிங்கிற ஒரு ஒரு பாத்திரத்தை நம்ம கிட்ட சொல்லியிருப்பார். இதுலயே அதை தொடர்பு படுத்தி இருப்பாரு. இது ரெண்டையும் இரட்டை காப்பியங்கள், கள்ளிக்காட்டு இதிகாசமும் கருவாச்சி காவியமும் இரட்டை காப்பியங்கள்ங்கிற அளவுக்கு பேசப்பட்ட அளவுக்கு இது வந்து புத்தகங்கள் மாறி இருக்குது. ஏன் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கண்ணகியினுடைய வரலாற்றை மட்டும்தான் காவியமா படைக்கணுமா? சாதாரண ஒரு ஏழை பெண்ணுடைய, கிராமத்து பெண்ணினுடைய வாழ்க்கையை காவியமா படைக்கக்கூடாதா? அவர்கள் படும் இன்னல்களை காப்பியமா படைக்கக்கூடாதுங்கிறதுனால தான் கருவாச்சி காவியம் அப்படின்னு இதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாருங்க, பேர் வச்சிருக்காரு. இதுல ஒவ்வொரு சில நுணுக்கமான விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில நம்மளே யோசிச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். மனிதர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்துமா அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு விலங்குகளையுமே கூட அவர் என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படத்துல ஒரு ஆடு இருக்கும். அந்த ஆடு எப்படி இருந்தது, அது வளர்ந்த விதம், அந்த ஆட்டின் மேல கருவாச்சி கொண்டிருந்த பிரியம் எப்படி இருந்தது, ஒரு சின்ன உயிரினத்தை கூட என்ன பண்ணியிருப்பார் அவரு ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பார். வறட்சியான கிராமம், ஒரு வறட்சியான வாழ்க்கை முறைன்னு இருந்தாலுமே கூட அவர் உணவுக்கு சொல்ற வர்ணனைகள் நம்மளுடைய வாயிலேயே எச்சில் ஊறுவதா இருக்கும். அவர் சொல்ற உணவு பதார்த்த வகைகளும் அங்க நடந்துகிட்ட விதங்களும் இந்த சமையல் செய்முறைகளும், அவர் வந்து கருவாட்டு குழம்பினுடைய செய்முறையை சொல்லியிருப்பார். இது நாள் வரையும் யாரும் பண்டிதம் பார்க்காத மாதிரி கருவாச்சி அழகா சமைப்பா, எவ்வளவுதான் நீங்க வீட்டுல வறட்சியா இருந்தாலும் அந்த உணவின் சுவை எப்படி இருந்திருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாருங்க கவிஞர் விவரிச்சிருப்பார். இதை விவரிக்கிறப்ப நமக்கே அந்த உணவின் மேல பிரியம் ஏற்படுறதுக்கும் சமையல் மேல ஆர்வம் ஏற்படுறதுக்கு என்னவா இருக்குங்க, அது காரணமா இருக்கும். தானாக கிராமத்துல இருந்த குழந்தைங்க, அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் வந்துட்டு எப்படி குழந்தை பிறந்தது, அது ஒரு தாயினுடைய மனப்பான்மையில வலி மிகுந்த வரிகளோட இவர் என்ன பண்ணியிருப்பாருங்க சொல்லியிருப்பாரு. அவர்களுடைய மகன் படும் பாடு, அதனால இந்த தாய்க்கு ஏற்படும் துன்பங்கள்னு இவர் கதை பூரா துன்பம் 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 துன்பம்னு எழுதியிருப்பார். இந்த கதையினுடைய முடிவு நம்ம கணிக்கப்பட்டதுதான். எப்பயுமே காப்பிய தலைவி வெற்றி பெற மாதிரியும் அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை முடிகிற மாதிரி தான் கதை இருக்கும்னு தெரியும். ஆனா அதை நம்மளால யோசிக்க முடியாத அளவுக்கு, இப்படி நடக்காதுங்கிற அளவுக்கு கொண்டுட்டு போயிட்டு கதையை யதார்த்தமா அவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, முடிச்சிருப்பாருங்க. அவருடைய எழுத்துக்களாலும் அவருடைய சிந்தனைகளாலும் அவர் அந்த புத்தகத்தில் கொண்டிருக்கிற உழைப்பினாலும் இந்த கருவாச்சி காவியம் வெற்றி காவியமாக மாறியது. அனைவே அனைவரும் சென்று புத்தகத்தை படியுங்கள். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்பத்தமிழன். இன்று நாம் பார்க்க இருப்பது வேள்பாரியின் புத்தக மதிப்புரை. முதலில் புத்தகம் ஏன் வாசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் புத்தகம் வாசிப்பதற்கும் பெரியவர்கள் புத்தகம் வாசிப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. குழந்தைகள் புத்தகங்களில் எதையோ தேடுகிறார்கள். ஆனால் பெரியவர்களோ புத்தகங்கள் தங்களுடைய நிகழ்காலத்தையோ கடந்த காலத்தையோ தொலைப்பதற்கே புத்தகங்களை விரும்பி படிக்கின்றார்கள். அந்த வகையில் வேள்பாரியானது வேள்பாரி என்ற வரலாற்று நாவலானது மிகவும் விறுவிறுப்பாகவும் சுவா சுவாரஸ்யமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாவலாகும். இதனுடைய ஆசிரியர் சு வெங்கடேசன் அவர்கள். வேள்பாரியின் கதை வாழ் வாழ் மையமாக கொண்டே இந்த நாவல் செல்கின்றது. வேள்பாரியினுடைய கொடை, வீரம், கல்வி, அறிவு, பரம்பு நாட்டு மலையினுடைய வளங்கள், அங்கிருந்த மக்க மக்கள்களில் மக் மக்களின் கொடை பண்புகள், வீரம், அதை பற்றியும் இந்த நாவல் பேசுகின்றது. பாரி பற்றிய தகவல்கள் சங்க பாடல்களில் மிகவும் குறைவாகவே இருக்கின்றன. ஆனாலும் இந்த ஆசிரியரானவர் தன்னுடைய கற்பனையின் பலவற்றை உள்ளே புகுத்தி கற்பனை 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 என்ற அளவிற்கு மிகவும் கற்பனையின் உச்சத்தை இந்த நாவலில் நமக்கு காட்டியிருப்பார். உதாரணமாக பரம்பு நாட்டில் உள்ள ஒவ்வொரு விலங்கினங்கள், பறவைகள், மரங்கள், செடி கொடிகள் ஆகியவற்றின் சிறப்புகளையும் தன்மைகளையும் பார் ஆசிரியரானவர் விவரித்த விதமானது அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும். உதாரணத்திற்கு இந்த உலகில் தொட்டால் சினுங்கக்கூடிய செடிகளும் மனிதர்கள் அருகில் சென்றால் மறைந்து கொள்ளக்கூடிய செடிகள், விலங்குகள் இருக்கின்ற பொழுது ஒரு செடி தொட்டால் மலரும் என்ற ஒரு கற்பனையின் உச்சத்தை இந்த நாவலில் புகுத்தி இருப்பது மிகவும் கற்பனையின் உச்சம் என்றே சொல்ல வேண்டும். அந்த மரத்தின் பெயர்தான் ஏழிலைப்பாலை. ஏழிலை ஏழிலை பாலை என்ற மரமானது ஒரு பெண், காதல் கொண்ட பெண் ஒருவள் அந்த ம மரத்தை அணுகி கட்டி கட்டிப்பிடித்து திரும்பும் பொழுது அடுத்த நாள் சென்று பார்த்தால் அந்த மரமானது பூத்து குலுங்கும். இந்த மாதிரியான ஒரு கற்பனையின் உச்சத்தை எந்த நாவலிலும் நாம் பார்க்க இருக்கும் பார்க்க முடியாது. பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம் போன்ற க வரலாற்று புனைவு நாவல்களின் உச்சத்தின் வரிசையில் இந்த நாவலையும் வைத்திரு வைத்து பார்க்க வேண்டும். இந்த நாவலின் முதற் பகுதியானது மிகவும் விறுவிறுப்பாக செல்லும். பரம்பு நாட்டு மலையினுடைய வளங்களை அறிமுகம் செய்வதும் செய்ய செய்வதிலிருந்து கபிலர் பாரி எவ்வாறு நண்பர்களாகிறார்கள், எவ்வாறு மூவேந்தர்களுடன் பகைமை ஏற்படுகிறது, பாரி ஏன் தலைவனாக இருக்கிறானே தவிர அரசனாக இல்லை அப்படி என்பதன் விளக்கும் விதமானது மிகவும் சுவாரஸ்யமாக உண்டு. உதாரணத்திற்கு தலை அரசன் என்பவன் அந்த நாட்டை ஆட்சி செய்கின்றான். ஆனால் தலைவன் என்பவன் அங்குள்ள மக்களை மட்டுமே கட்டுப்படுத்துகின்றானே தவிர அந்த இயற்கை வளங்களை அவன் விரும்புவதில்லை, கட்டுப்படுத்துவதில்லை. இதன் பொருளானது பா இதன் பொருளாக பாரி சொல்வது என்னவெனில், இந்த காடானது இயற்கையினுடையது. நாம் இங்கு அனைவரும் தங்கி செல்ல வந்தவர்களே தவிர அதனை ஆள வந்தவர்கள் அல்ல. அதனால்தான் தலை பாரியானவன் தலைவனாக இருக்கின்றானே தவிர அரசனாக இருக்கவில்லை. மேலும் மூவேந்தர்களும் இந்த பரம்பு நாட்டு மலையின் வளங்களை விரும்பி அதனை கைப்பற்ற பெருமுயற்சி மேற்கொண்டும் அதனை அவர்களால் கைப்பற்ற இயலவில்லை. அதற்கு காரணம் பாரியினுடைய கொடை பண்பும் பரம்பு நாட்டு மலையின் பாதுகாப்பு அம்சங்களும் தான். ஏனெனில் பரம்பு மா பரம்பு நாட்டிற்குள் ஏதேனும் ஒரு பொதுவான பாதையோ தொடர் பாதைகளோ எதுவும் கிடையாது. அந்த நாட்டினுடைய பாதைகளை அந்த நாட்டு மக்களுக்கே தெரியும். மேலும் அங்கு பல்வேறு வேற்று குலத்தவர்களும் வசிக்கின்றனர். மூவேந்தர்களுடைய மூவேந்தர்களால் ஒழித்து கட்டப்பட்ட சிற்றரசர்களின் குலங்களாக இருக்கட்டும், ஏதேனும் அழிந்து போன குலங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி அனைத்து குலங்களை சேர்ந்தவர்களையும் ஆதரித்து அரவணைத்து வளர்ந்து வருகின்ற தலைவனாக பாரி இருக்கின்றார். இம்மாதிரி பல்வேறு சிறப்புகளை கொண்ட பாரியானது பாரியின் வேள்பாரி நாவலானது கடைசியில் போருடன் முடிவடைகிறது. போர்க்காட்சிகளை சிறப்பித்து கூறும் விதமாகட்டும் அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும். இந்த நாவலை அனைவரும் வாங்கி விரும்பி படியுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் கா கோகிலா. நான் விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு அறிவியல் பயின்று வருகிறேன். நான் இப்போ எந்த புக்கை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, the art of being alone. அந்த புக்கை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ரேணுகா கௌராணி அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. இந்த புக்கை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பக்கங்களால் அவங்க எழுதியிருக்காங்க. மிகவும் எளிமையான வரிகளில் எல்லாருக்கும் புரியும்படி தான் இந்த புக்கை அவங்க எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் அதிகமாக எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா தனிமை. தனிமையை பற்றி மட்டும்தான் இந்த புக்க புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு பக்கமும் சொல்லுது. தனிமை அப்படிங்கிறத எல்லாரும் வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் சிலர் மட்டும்தான் அந்த தனிமையை விரும்பி ஏற்றுக்கிட்டு அதில் நல்லது பண்ணுறாங்க. அதனால தான் இந்த புக்கை அவங்க எழுதியிருக்காங்க. தனிமையினால் வெறுக்கிறவங்களுக்கும் தனிமையினாலே பயப்படுறவங்களுக்கும் அந்த தனிமையில் எப்படி அவங்க அந்த நேரத்தை செலவிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இவங்க மிக அழகாக வர்ணிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். தனிமை வெறுக்கப்பட்டது அல்ல, தனிமை வந்து ரசிக்கப்பட்டது அப்படிங்கிறத தான் இவங்க சொல்லியிருக்காங்க. தனிமையை ஒவ்வொரு எப்படி வந்து அதை செலவிடலாம், அந்த தனிமையை நம்ம எப்படி நமக்கு பயனுள்ளதாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இவங்க கூறியிருக்காங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா தனிமையில் இருக்கவங்க அதிகமாக என்ன நினைப்பாங்க? நம்ம கூட யாருமே இல்லையே, நம்ம எப்போ பார்த்தாலும் தனிமையாகவே இருக்கோமே, தனிமையே நமக்கு கதின்னு கிடக்கிறோமே, ஏன் இப்படி கிடக்கிறோன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவங்களே புழுங்கி புழுங்கி ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஆனால் நிச்சயம் அது அப்படி கிடையாதுங்க. அதே தனிமையை நம்மளால் நினச்சா நம்ம அதை இன்னும் அழகாக மாற்றலாம். அந்த தனிமையில் இருக்கும்போது தான் நம்ம அதிகமாக மக்களை வந்து தேடுவோம். ஏன் நம்ம வந்து நண்பர்கள் வந்து நம்ம கூட இல்லை, ஏன் நம்மளோட உறவினர்கள் நம்ம கூட இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரையாக நாடுவோம். ஆனால் நிச்சயம் அது நமக்கு நாடத்தக்கது அல்லங்க. ஏன்னா நம்மளுக்கு நம்ம மட்டும்தான் கடைசி வரைக்கும் நிரந்தரம். நம்ம கூட யாரும் கடைசி வரைக்கும் வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே நம்ம மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருப்போம். நிச்சயமாக சொல்லுங்கள், யாராவது ஒருத்தர் இவங்களுக்கு நிரந்தரமானவங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க நம்மளை விட்டுட்டு தான் போவாங்க. அப்போ நம்ம தனிமையாக தான் நிற்போம். அந்த தனிமை அந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றா இருக்குது. அந்த தனிமையில் நம்மளை எப்படி நம்ம பலப்படுத்திக்கலாம், அந்த தனிமையை நம்ம எப்படி மிகவும் பயனுள்ளதாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத தான் ஆசிரியர் மிக அழகாக கூறியுள்ளார்.
இந்த தனிமையை எப்படி வந்து நம்ம ரசிக்கத்தக்கதாக மாற்றலாம் அப்படிங்கிறத ஒவ்வொரு படிப்படியாக ஒவ்வொரு பக்கத்துலேயும் அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. சில வார்த்தைகள்லாம் நமக்காகவே எழுதின மாதிரி அவ்வளவு அழகாகவும் வர்ணிக்கத்தக்கதாகவும் இருக்கும். ஒவ்வொரு லைனை படிக்கையிலையும் நம்ம ஒவ்வொரு அர்த்தத்தை நம்ம உள்வாங்கிப்போம். இது தனிமையாக இருக்கவங்க தனிமையை ரசித்து வாழ்கிறதுக்கான ஒரு வழிப்பாதையாக தான் இந்த புத்தகம் நிச்சயமாக இருக்கும். தனிமையை யாரெல்லாம் வெறுக்கிறீங்களோ, தனிமையை யாரெல்லாம் பயந்து நடுங்குறீங்களோ நிச்சயம் இந்த பு புத்தகத்தை படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு பெரிய பாதையை அமைச்சு கொடுக்கும். இந்த தனிமையை என்னென்ன உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அப்படின்னா, இந்த புத்தகத்தில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனிமையில் யாரும் உங்கள் கூட இருக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் நிரந்தரமான ஒருத்தர். உங்களுக்கு யாரும் ஒருத்தர் வந்து உதவி பண்ண மாட்டாங்க, நீங்கள் நீங்கள் மட்டும்தான். அந்த டைமில் நீங்கள் உங்களை எப்படி வளர்த்துக்கிறீங்க, அந்த டைமில் நீங்கள் வந்து எதை பற்றிலாம் யோசிக்கணும், உங்களை எப்படி வாழ்க்கையை மேலும் மேலும் வளர்த்து கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும். நமக்கு நம்ம மட்டும்தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி வளப்படுத்தலாம் அப்படிங்கிற யோசனையை ஆரம்பிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே பார்க்க ஆரம்பிப்பீங்க. மற்றவங்கள பற்றி யோசிக்காமல் நம்ம செல்ஃபிஷாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஆனால் நிச்சயம் நீங்கள் உங்களை பற்றி தான் யோசிக்க ஆரம்பிக்கணும். முதல் விஷயம், மற்றவங்கள பற்றி நீங்கள் யோசிக்கிறத விட உங்களை பற்றி யோசிச்சிங்க அப்படின்னா நிச்சயம் அது உங்களுக்கு ஒரு பெரிய பாதையை அமைச்சு கொடுக்குங்க. ஆமாங்க, மற்றவங்க சொல்லுவாங்க, இவன் என்னடா இப்படி பண்ணுறான், இவன் என்ன செல்ஃபிஷாக இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிச்சயம் நீங்கள் அதை பார்த்து பயந்து போயிடாதீங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே நம்மளோட வளர்ச்சியை முன்னத்தக்கதாக வைக்கிறதுல எந்த விதத்துலையும் தப்பே கிடையாதுங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கெட்டது நடக்காமல் இருந்தால் அதுவே போதுங்க. ஸோ அதனால் உங்களோட தனிமையை நீங்கள் எப்படி இன்னும் அழகுபடுத்தலாம். தனிமைங்கிறது நிரந்தரம் கிடையாது. அந்த தனிமையை நீங்கள் எவ்வளவு அழகாக ரசித்து வாழ்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சில பேர்லாம் தனிமையாக இருக்கையில் ரொம்ப அழகாக வாழ்வாங்க. ஆமாங்க, நானும் ஒரு தனிமை விரும்பி தான். ஏன்னா தனிமையாக இருக்கையிலையும் சில சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அந்த தனிமையில் தான் நான் யார், நான் எப்படிப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத என்ன நானே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட நல்ல நேரமாக இருக்கும். அப்போ தான் எனக்குள்ளேயே நான் மனசுக்குள்ளே நிறைய பேசிப்பேன். ஆமாம், நான் இப்படி பண்ணணும், இந்த இதை சொல்லணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா படிப்படியாக என்னுடைய வளர்ச்சிக்கான கோல்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டே போவேன். இப்படி இருக்கும்போது தான் நான் என்னால் செலவிடும். இதே அப்படி இல்லாமல் நான் வந்து என் நண்பர்கள் எப்போ கூப்பிட்டாலும் போகிறது, மற்றபடி மற்றவங்க கூட வந்து ஜாலியாக சிரித்து பேசி பழகுறது எல்லாமே தப்பு இல்லைங்க. ஆனால் எப்பவுமே நம்ம அவங்க சொல்கிறதே ஏற்று ஏற்று வாழ பழகி நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நம்மளுடைய சுயத்தையே நம்ம இழந்துடுறோம். ஸோ அந்த சுயத்தை எப்படி இழக்கக்கூடாது, அந்த சுயத்தை நீங்கள் எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறத தான் ஆசிரியர் மிக அழகாக சொல்லியிருக்காங்க. அதனால் எப்பவும் நீங்கள் உங்களோட சுயத்தை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, எப்பவுமே அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஏன்னா எப்பவுமே நம்ம நம்மளாக இருக்கும்போது தான் நம்மளுடைய நல்ல எண்ணங்களும் சரி கெட்ட எண்ணங்களும் சரி நம்ம ஓகே நம்ம இப்படி தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு வாழ கற்றுக்கணும். ஸோ எப்பவுமே நீங்கள் நீங்களாக இருங்க, மற்றவங்களுக்காக எதையும் மாற்றிக்கவே மாற்றிக்காதீங்க.
மத் நண்பர்கள் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டிட்டு மட்டும் போயிடவே போயிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் சரின்னு சொல்கிறது நாளைக்கு அவங்களுக்கு தப்பாகவே படும். அப்போவும் நீங்கள் வந்துட்டு போய் அதே கருத்தை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயம் அவங்க ஏற்றுக்க போகிறதில்ல. அவங்க என்னைக்கா இருந்தாலும் விட்டு போகிறவங்க தான். ஆனால் நீங்கள் நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் நிரந்தரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய டைமை உங்களுக்காக செலவிடுங்க. அந்த டைமில் உங்களுடைய ப வழி என்ன அப்படிங்கிறத உணர்ஞ்சு நம்ம எப்படிலாம் நம்மளை வளர்ச்சி அடைஞ்சிக்கலாம் அப்படிங்கிறத பொறுத்து உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு ஒரு உங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளே பேச ஆரம்பிங்க. முதல்ல நம்ம இப்படி தான் பண்ணியிருக்கோமா, இது தப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் கேட்டுக்கோங்க. நீங்கள் அப்படி அந்த அந்த விதத்தில் தப்பாகவே இருந்தாலும் அதை எப்படி மாற்றிக்கலாம், அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசித்து நிச்சயம் அதை ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் அதை வந்து திருப்பி பண்ண மாட்டீங்க. ஆனால் அதை ஏற்றுக்காமல் இல்லை நான் அப்படி இல்லை அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்குள்ளேயே அதை வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கையில் மற்றவங்க அப்போ அதை எப்படி ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதனால் மற்றவங்க ஏற்றுக்கிறத விட்டுட்டு முதல்ல நீங்கள் உங்களை ஏற்றுக்க பழகுங்க. அப்படி நீங்கள் உங்களை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் மற்றவங்களும் உங்களை ஏற்றுப்பாங்க. அப்படியே நீங்கள் மற்றவங்களுக்காக மாறாமல் உங்களுக்காக உங்களை நீங்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதையே தொடர்ந்து அப்படியே வாழ பழகிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் நல்லதாக இருக்கும். உங்களுக்குள்ளே உள்ள கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் மாற்றி உங்களுக்கு எப்படி நீங்கள் இப்படி இருந்தால் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வாழ்ந்து வழிவகை செஞ்சு நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா நிச்சயம் கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க. அப்படிதான் இந்த ஆசிரியர் இந்த புத்தகம் முழுக்க சொல்லியிருக்கிறதே ஒன்று தான், தனிமையை வெறுப்பவங்க தனிமையை ரசித்து வாழ எப்படி பழகுவாங்க அப்படிங்கிறதான்.
இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரியோட ரிவ்யூ சொல்ல போகிறேன். ஸ்டோரி பேர் வந்து போலி. அவளுக்கு வந்து அவளுக்கு கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் மூணு அக்கா, ஒரு தம்பி. மீதி மூணு அக்கா வந்து ரெண்டு அக்காவை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. க அந்த போலிங்கிற பொண்ணு வந்து சின்ன வயசுலேயே கீழே விழுந்து கொஞ்சம் பிரெயின் வந்து கொஞ்சம் மூளையில் வந்து இது இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொ அந்த பொண்ணு வந்து ஃபேஸுமே அழகாக இருக்காது. சிக்கன் பாக்ஸ்லாம் வந்து ஃபேஸும் டேமேஜாக இருக்கும். அதனால் அந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஒரு தடவை அவங்க ஊரில் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஊர் தலைவர் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறாங்காட்டி அவளோட அப்பா வந்து கூட்டிட்டு போய் ஜாயின் பண்ணி விட்றாங்க. அங்கே வந்து ஒரு மேமோட சப்போர்ட்டால் நல்லா படிக்கிறா. அதுக்கப்புறம் அவள் வளர்ந்ததுக்கப்புறம் அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஒரு வயசான அவளை விட டபுள் மடங்கு அதிகம், அவளை விட வயசு அதிகமாக இருக்கவங்களா வந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க. அவளை கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க. அவர் வந்து வரதட்சணை ஜாஸ்தியாக கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவள் வயசு ரொம்ப கம்மின்னு சொல்லி அவங்க டீச்சர் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிடுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, செல்ஃப் ரெஸ்பெக்ட்டும் நம்மளுடைய படிப்பும் தான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான்.
வணக்கம், நான் பூர்ணாச்சி. நான் செகண்ட் எயிட் இயர்ஸ்லேருந்து வரேன். நான் இன்னைக்கு மலாலா யூசுப்சையோட ஆட்டோபயோகிராஃபியை பற்றி பேச வந்தேன். மலாலா வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பெண். அவங்க வந்து நைன்டீன் நைன்டி செவனில் பாகிஸ்தானில் ஸ்வாட் பள்ளத்தாக்கில் பிறந்தாங்க. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கல்வி மேலே அதிக ஆர்வம் உண்டு. ஆனால் பாகிஸ்தானில் இருக்க தாலிபான் தீவிரவாத அமைப்பு வந்து நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. பெண்கள் கல்வி கற்கக்கூடாதுன்னு ரொம்ப கட்டுப்பாடு விதிச்சாங்க. மலாலா வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுல பிபிசிவுக்காக குல்மகா என்னும் புனை பேர்ல அவங்க வந்து ஒரு புக் எழுதினாங்க. அந்த புத்தகத்துல வந்து தாலிபான்கள் செய்த கொடுமைகளை, அவங்க எப்படிலாம் கல்வி கற்கக்கூடாதுன்னு பெண்களை க துன்புறுத்துனாங்க, அதை பத்திலாம் எழுதியிருப்பாங்க. அந்த புத்தகத்தை எழுதினதுக்கு அப்புறம் மலாலா உலகம் ஃபுல்லா தெரிய வந்தாங்க. அவங்கள பத்தி நிறைய பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மலாலாவுக்கு பதினைந்து வயதா இருக்கும்போது அவங்க பள்ளியில இருந்து வீட்டுக்கு செல்லும் போது தாலிபான்களால் அவங்க சுடப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரிட்டன்ல கொண்டு போய் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மலாலா மீண்டும் எழுதி வந்தாங்க. பதினேழு வயதான மலாலாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல உலக அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மலாலா ஃபண்ட்ஸ் என்ற நிறுவனத்தை நிறுவி உலகத்தில் உள்ள அனைத்து பெண் கல்விக்காக பணியாற்றி வருகிறார். மலாலாவின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு முக்கிய பாடமாக அமைகிறது. ஒவ்வொருவருக்கும் கல்வி என்பது மிகவும் அவசியம். குறிப்பாக பெண்களுக்கு மிகவும் அவசியமாகும். ஸோ கேர்ள்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸுக்கு இவங்களோட ஸ்டோரி புக் ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். எல்லாரும் இதை கண்டிப்பாக படிச்சு பாருங்க.
என் பெயர் ஸ்ரீ அர்ப்பணா. நான் ஃபர்ஸ்ட் ஏடிஎஸ்ல படிக்கிறேன். நான் ஒரு புக்கு ரிவ்யூ கொடுக்க போகிறேன். என்ன புக் அப்படின்னா the one thing, Gary W Keller அப்படின்னு எழுதியிருக்கிறவர் வந்துட்டு இந்த புக் எழுதியிருக்காரு. இப்போ வந்துட்டு ஒரு குறிக்கோள் நம்ம லைஃப்பில் வந்துட்டு நம்ம இப்போ ஒரு பிஸி இப்படி போயிட்டுருக்க ஒரு லைஃப்பில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவை அப்படின்னா ஒரு ஃபோக்கஸ். நம்ம அந்த ஃபோக்கஸை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் வந்துட்டு நம்ம எந்த ஒரு கோலையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். அந்த கோலுக்கு நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா நான் ஒரு ஸ்டோரி, குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு துப்பாக்கி சுடுற போட்டி நடத்தினார். துப்பாக்கி சுடுற போட்டியில் வந்துட்டு ரெண்டு பேரில் வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு பத்து துப்பா பத்து குண்டு வந்துட்டு அந்த குறிக்கோள் நோக்கி எரிஞ்சிருக்கான். இன்னொருத்தன் வந்துட்டு ஒரே ஒரு குண்டு தான் வந்துட்டு எரிஞ்சிருக்கான். ஆனால் இந்த ப பரிசு என்னவோ அந்த ஒரு குண்டு எரிஞ்சவனுக்கு தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, இவன் இவன் உடனே இந்த பத்து குண்டு எரிஞ்சவன் வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு அந்த போட்டி நடத்தினவர்கிட்ட போய் கேட்குறான், இந்த மாதிரி நான் பத்து குண்டு எரிஞ்சிருக்கேன், ஆனால் எனக்கு எந்த பரிசும் கொடுக்கல, ஒரு குண்டு தான் எரிஞ்சிருக்கான், அவனுக்கு எப்படி பரிசு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது போட்டி நடத்தினவர் சொல்கிறாரு, எத்தனை குண்டு எரிஞ்சோம் அப்படிங்கிறதுல இல்லை, யார் வந்துட்டு அவன் பத்து குண்டு நீ எரிஞ்சாலும் அந்த மையப்புள்ளியை சுற்றி இருக்கிற பகுதிகளில் தான் நீ வந்துட்டு பத்து குண்டையுமே எரிஞ்சிருக்க, ஆனால் அவன் ஒரு குண்டு எரிஞ்சாலும் மையப்புள்ளியை நோக்கி எரிஞ்சிருக்கான், அதனால பரிசு அவனுக்கு தான் அப்படின்னு சொல்லி அமைச்சிட்டாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம லைஃப்பில் வந்துட்டு குறிக்கோள் அப்படிங்கிறத நம்ம நோக்கி போயிட்டே இருந்தோம்னா அந்த சுற்றி இருக்க இதெல்லாம் நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணிடணும். அந்த குறிக்கோளை நோக்கியே போனோம்னா லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்றத இதில் நான் கற்றுக்கிட்டது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் யோகேஸ்வரன். நான் தேர்ட் ஐடிஎஸ் படிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு புக்கு ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த புக்கோட நேம் வந்து சகோதர சகோ சகோதரர்களே சகோதரிகளே. இதில் வந்து சுவாமி விவேகானந்தர் இலக்கியமும் ஞான தீபம் பதினோரு சுடரொளி தீபமும் இருக்குது. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து வெளி வெளியிட்டவர் வந்து தலைவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம், மயிலாப்பூர் மயிலாப்பூர்லேருந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான உள்ள மதிப்புரை ப பொருளடக்கம் பார்த்தீங்கன்னா, சிக்காகோ சொற்பொழிவு, ஆன்மீகம் வாழ்க்கை, நான்கு யோகங்கள், மூன்று அடிப்படை உண்மைகள். ஓகேவா? இதில் வந்து சிக்காகோ சொற்பொழிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் சிக்காகோவில் பேசின ஒரு முக்கியமான வார்த்தையை நம்ம படிப்போம். அமெரிக்க சகோதர சகோதரிகளே, இன்பமும் இதயம் கனிந்த உங்கள் வரவேற்புக்கு பதிலளிக்கும் இப்போது உங்கள் முன் நிற்கின்றேன். என் இதயத்தில் மகிழ்ச்சி பொங்குகிறது. அதனை வெளியிட வார்த்தைகளே இல்லை என்று சொல் சுவாமி விவேகானந்தர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அரங்கத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து கைத்தட்டி தட்டினாங்க. ஏன்னா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்ன சொன்னால், அனைவரும் என்னோட சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எல்லோரும் தட்டி தட்டினாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்து மதத்தை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது நம்ம எப்படி நம்ம வரவேற்பு பண்ணணும் மக்களை அப்படின்னு பற்றி பேசியிருக்காங்க. அடுத்த டாபிக் வந்து ஆன்மீக வாழ்க்கை. ஆன்மீக வாழ்க்கையில் வந்து முதற்படி சாதனைகள் குரு. இதில் வந்து சாதனை பற்றி முதல் முதலியாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து நான்கு யோகங்கள் இருக்குது. கர்ம யோகம், பக்தி யோகம், ராஜயோகம், ஞான யோகம். அதை பற்றி விரிவாக்கமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்று அடிப்படை உண்மைகளும் சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று அடிப்படை உண்மைகள் என்னென்னா, மனிதன், உலகம், கடவுள். மனிதன் வந்து மனிதன் உண்மையாக இருக்க வேண்டும். அதாவது உண்மையான இயல்பில் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உண்மையாக நடந்துக்கணும். இந்த உலகத்தில் வந்து மாயமும் முக்தியும் இருக்கிற இடத்துல சவால் ஜெயிச்சு வரணும். அந்த அந்த கடவுள் தத்துவத்தையும் பயன்படுத்தி இங்கே வரணும். அதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த புக்கோட ரிவ்யூ அவ்வளோதான். நன்றி.
Responsible person. Uh, in the story, Bathsheba takes uh, big decisions, but in an emotional way. So it uh, gives her many downfalls in her life. In the story, we, we should be uh, we should learn that uh, love, uh, we should not rush rush.
Then uh, she was she was being more happy. What I learned from the story is we should want to teach our elders because they want to learn something. They have more wish to learn. So we need to teach our elders patiently and we want to make their wish. They they feel prouder also. The, the main theme of this
Written by Pretty David. This is a children's book, but uh, it gives a very strong and powerful message for all of us. The story is about uh, a little girl named Jamuna who lives in a small village. In her community, they won't allow girl children to study after completing fourth standard. They all force them to go to a begging job. But Jamuna is quite different. She wants to study more. She loves to study.
Responsible person. Uh, in the story, Bathsheba takes uh, big decisions, but in an emotional way. So it uh, gives her many downfalls in her life. In the story, we, we should be uh, we should learn that uh, love, uh, we should not rush rush.